கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் இயேசுவே என்னோடு பேசுமேங்கிற இந்த தின தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் என் ஆண்டவருக்குள் நான் மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறேன். எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாய் இருங்கள். நாம் அவருக்குள் சந்தோஷமாய் இருந்து இந்த நாளுக்குரிய மங்களகரமான வசனத்தை பார்ப்போம் வாருங்கள். ஏசாயா 35:10. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். பாருங்கள் தேவஜனமே, மீட்பு என்பது ஒரு மனிதனை அவன் இருக்கிற நிலைமையிலிருந்து தூக்கி எடுப்பது. ஹல்லேலூயா. கடன் பிரச்சனையா இருக்கலாம், நோயா இருக்கலாம், எல்லாவற்றிலும் இருந்து உங்களுக்கு மீட்பை கொடுப்பது, அந்த நிலைமையிலிருந்து உங்களை தூக்கி எடுப்பது இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் முடியும், உலகத்தால் கூடாது. ஒருவேளை உலகம் செய்யற மாதிரி இருந்தாலும் அது உண்மையான மீட்பு அல்லவே. ஹல்லேலூயா. பாருங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3:6-8 வாசிக்கிறேன். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். ஒரு மனுஷன் பிறந்தது முதல் நடக்கவே முடியாது அவனுக்கு. அவனை ஒரு குரூப்பு தூக்கிட்டு வந்து தேவாலயத்திற்கு முன்னதாக உட்கார வைத்து பிச்சை கேட்கும்படியாய் வைத்திருப்பார்கள். இப்பொழுதும் பாருங்க, நிறைய அப்படி இருக்கு. ஹல்லேலூயா. அவங்களுக்கு ஒரு பாஸ் இருப்பாங்க. இவங்க பிச்சை எடுக்கிற காசெல்லாம் அந்த பாஸ் போய் கொடுப்பாங்க. அந்த பாஸ் அதுல இருந்து எடுத்து 2 காசு இவங்களுக்கு போடுவாங்க. ஹல்லேலூயா. மெஜாரிட்டி பணம் அவங்களுக்கு போய் சேரும். ஹல்லேலூயா. அப்படி நடந்து கொண்டிருந்தது. ஆனால் பேதுருவும் யோவானும் வர்றாங்க. அப்பொழுது வந்து கேட்கிறாங்க, ஐயா ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சொல்றாரு, பொன்னும் வெள்ளியும் உன்னை ரட்சிக்காது, அது என்கிட்ட கிடையாது. இவங்க உன்னை சுத்தி இருக்கிற திருட்டு பசங்களுக்கு எல்லாம் கொடுக்கறதுக்கு நான் வரலப்பா, உன்னை மீட்டெடுப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. உன்னை நான் காசு கொடுத்தா இந்த திருட்டு பசங்க உடனே எடுத்துருவாங்க. ஹல்லேலூயா. ஆனால் நான் உனக்கு விடுதலை கொடுக்கிற இயேசுவின் நாமத்தினால் நான் வந்திருக்கிறேன் சொல்லி இயேசுவின் நாமத்தினால் பிடித்து தூக்கி எடுத்துட்டாங்க.
நீ இருக்கிற நிலைமையிலிருந்து உன்னை தூக்கி எடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. நடப்பதற்கு ஏதுவான பலன் அவனுக்கு வந்தது. உங்களுக்கு வேண்டிய பலனை, வாழ்வில் ஜெயிப்பதற்கு ஏதுவான பலனை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. பலனுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அப்பொழுது அவனுக்கு என்ன நடந்தது? அவன் குதித்தெழுந்து நடந்தான், குதித்தான், தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான் என்று நாம் வாசிக்கிறோம். டெய்லி பிச்சை எடுக்கிறதுக்காக கூட்டு வர்றாங்க, அவங்க பெனிஃபிட்டுக்காக கூட்டு வந்தாங்க அவனை. ஆனால் அவனை வாழ வைத்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்களை சுத்தி ஒரு கும்பல் இருக்குது, அவங்க உங்களுக்கு நன்மை பண்ணல, தீமை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிச்சை எடுக்க வைத்து அவங்க அந்த காசெல்லாம் உறிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா செய்வாரு? உங்களை மீட்டெடுக்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். அதான் வசனம் சொல்லுது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடுவார்கள். அவன் பாடிட்டே போறான் சந்தோஷமாய். எங்க வருவாங்க? சீயோனுக்கு வருவார்கள். அவன் திருச்சபைக்குள்ளாக போனான். ஹல்லேலூயா. ஆமா, மகிழ்ச்சி வந்தது, சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போய்விட்டது. பாருங்கள், லூக்கா 8:43-44 வாசிக்கிறேன். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ளவளாய் இருந்து தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் உடனே அவருடைய பெரும்பாடு நின்று போயிற்று. ஹல்லேலூயா. 12 வருஷமாய் பிளட் ஃப்ளோ, பெரும்பாடு. டாக்டர்ஸ்ட போய் காசெல்லாம் கொடுத்தாச்சு, லேக்ஸ் லேக்ஸா க்ரோர்ஸ் க்ரோர்ஸா கொடுத்தாச்சு, சுகமே ஆகல. ஹல்லேலூயா. வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படவில்லை. உங்க மீட்பு ஒரு டாக்டர்ஸ்டையும் கிடையாது, ஒரு லாயர்ஸ்டையும் கிடையாது, ஒரு போலீஸ்மேன்டையும் கிடையாது, ஒரு லா தெரிஞ்ச ஆட்கள்டையும் கிடையாது. உங்கள் மீட்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருக்கிறது என்று அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் தேவன். ஹல்லேலூயா. அந்த அம்மா டாக்டர்ஸ் பின்னாடி போகும்போது மீட்பு வரல. என்னைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டார்களோ சுகம் வந்தது. அவருடைய ட்ரெஸ்ஸுடைய ஓரத்தை தொட்டாங்க, இயேசு கிறிஸ்துவின் ட்ரெஸ்ஸுடைய எட்ஜ போய் தொட்டாங்க, அங்க உங்களுக்கு சுகம் வந்தது. ஹல்லேலூயா. இன்ஸ்டன்ட் ஹீலிங், குயிக் ஹீலிங் வந்தது. வசனம் சொல்லுகிறது, உடனே அவருடைய பெரும்பாடு நின்று போயிற்று. உடனே இன்ஸ்டன்ட் அவருடைய பிளட் ஃப்ளோ நின்று போயிருச்சு. ஹல்லேலூயா. அந்த தேவன் இன்றும் உயிரோடு இருக்கிறார். நீங்கள் சந்தோஷமாய் மாறுவதற்கு ஏதுவான மீட்பு அவரிடத்தில் மாத்திரம் உண்டு, வேறு யார்ட்டையும் கிடையாது. உங்களை மீட்டெடுத்து சந்தோஷத்தினால் அவர் அலங்கரிக்கிறார். நாம் ஜெபிப்போம் வாருங்கள்.
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி மகிழ்ச்சியோடு சீயோனுக்கு வருவார்கள் என்று பார்த்தோம் ஆண்டவரே. அப்பா, தவிப்பும் சஞ்சலமும் ஓடிப்போகும், சந்தோஷமும் நிம்மதியும் அவர்களை சூழ்ந்து கொள்ளும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால இவங்க மீள முடியாத எல்லா பிரச்சனைகளும் மாறி ஆண்டவரே, இவங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனை நீர் கொடுக்க வேண்டுமாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவங்க சொல்யூஷன்ல இருந்து நீங்க மீட்டெடுத்து ஒரு விடுதலையுள்ள வாழ்க்கை கொடுக்க வேண்டுமாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வாதமும் பிளெஸிங்ஸும் சூழ்ந்து கொள்ள வேண்டுமாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பாதுகாவலும் ப்ரொடெக்ஷனும் அப்பா இவர்களுடைய சொந்தமாக இருக்க வேண்டுமாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வேதனைகள் மாறட்டும், உம்மால் அவர்கள் மீட்கப்படட்டும். இயேசுவின் நாமத்துல மீட்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல சந்தோஷம் சமாதானம் பிறக்கட்டும் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.